தங்கம் கடும் விலை உயர்வு. ஒவ்வொரு வருஷமும் உலகம் மாறுதோ இல்லையோ, இந்த வார்த்தை மட்டும் மாறாது. ஏன் தங்கம் அவ்வளோ ரேரா? முதல்ல தங்கம் எப்படி உருவாச்சு? பூமிக்கு எப்படி தங்கம் வந்துச்சு? தங்க விலை குறைய வாய்ப்பு இருக்கா? This is unsigned. தங்கம் உருவான கதை. நம்ம பூமியிலிருந்து தான் ஆப்வியஸாக தங்கத்தை எடுக்கிறாங்க. இப்போ வரைக்குமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிபிஎம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட கிரஸ்ட்லேயே தங்கம் இருக்கதா சொல்லப்படுது. அதாவது கணக்கெடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி டன்ஸ் ஆஃப் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியில் இருக்குது. அதில் தொண்ணூறு பர்சன்ட் தங்கம் கிட்டத்தட்ட பூமியோட மையப்பகுதியை நோக்கி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எடுக்கிறது கஷ்டம். பட் கிரஸ்டில் இருக்க தங்கத்தை மட்டும் நம்ம இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் எடுத்திருக்கோம். ரெண்டு லட்சம் டன்ஸ் தான் எடுத்ததா சொல்லப்படுது. ஸோ இன்னும் அளவுக்கு அதிகமான தங்கம் நம்ம பூமியில் இருக்குது. இல்லை சில தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைக்ரோ ஃபார்மில் கடலில் கலந்துருக்குமா. பூமியோட மேற்பகுதியில் தோண்டி எடுக்கிற தங்கத்தை விட கடலில் இருக்க தங்கத்தோட அளவு தான் ரொம்ப அதிகம். பட் இப்படி தங்கம் எப்படி உருவாச்சு? பூமியிலேயே கிழங்கு போல தங்கம் முளைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நீங்கள் நான் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த தங்கம் ஒரு நட்சத்திரம் இரண்டு தடவை செத்து பொழைச்சு நம்மக்கிட்ட கொடுத்ததுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்ம சூரியன் மாதிரியாக இருக்க எல்லா நட்சத்திரங்களும் அதுக்குள்ள ஃபியூஷன் ப்ராசஸ்ங்கிற ஒரு விஷயத்தை நடத்தும். அதாவது ஹைட்ரஜன் எலிமெண்ட்ஸை தன்னுடைய சுற்றி இருக்க அந்த ப்ரெஷர் அண்ட் கிராவிட்டி ஃபோர்ஸை வச்சு ஹீலியமாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஹைட்ரஜன் ஆட்டமும் ஹீலியமாக மாறும்போது கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜியை தான் சூரியன் வெப்பமாகவும் வெளிச்சமாகவும் நம்மகிட்ட கொடுக்குது. கடந்த நானூற்றம்பது கோடி வருஷங்களாக சூரியன் அதுக்குள்ளே இருக்க அந்த ஹைட்ரஜனை ஹீலியமாக மாற்றிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட அளவை பொறுத்தும் அதுக்குள்ளே இருக்க அந்த ஹைட்ரஜன் ஆட்டமோட அளவு மாறிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜன் இப்போதைக்கு நம்ம சூரியனுக்குள்ள அடுத்த ஐநூறு கோடி வருஷங்களுக்கு எரியக்கூடிய அளவுக்கு ஃபியூலாக அமைஞ்சிருக்கு. பட் ஹைட்ரஜன் எல்லாமே ஹீலியமாக மாற்றப்பட்ட பின் ஹீலியம் தொடர்ந்து ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஹீலியம் முடிச்சிட்ட அப்புறம் கார்பன், ஆக்சிஜன், நைட்ரஜன்னு கடைசியாக அயனில் வந்து நிற்கும். இந்த பிரச்சனையே அயனில் தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அயன் தொடர்ந்து ஃபியூஸே ஆகாது. அயனை பிரிச்சு எடுத்தால் தான் எனர்ஜி வெளிப்படும், ஃபிஷன் சொல்லுவாங்க. ஸோ தொடர்ந்து ஃபியூஸ் பண்ண முடியாத அந்த சமயத்தில் ஒரு நட்சத்திரத்தோட உள்ள அழுத்தம் அதோட இந்த வெளி அழுத்தத்தோட அதிகமாகும். அந்த சமயத்தில் அந்த நட்சத்திரம் மிக பிரம்மாண்டமாக வெடிச்சு சதறும். இந்த சமயத்தில் உள்ள உருவாக்கப்பட்ட அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாமே தூக்கி எறியப்படும். இன்க்ளூடிங் அதோடைய அந்த புரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் அட்டாமிக் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக எக்ஸ்ப்ளோட் ஆகும், வெடிச்சு சதறும். இங்கே தான் gold உருவாகுதான்னு கேட்டிங்கன்னா, வெல் பீரியாடிக் டேபிள் எடுத்து பாருங்கள். அதில் அயனுக்கு அப்புறம் தான் gold, பிளாட்டினம், சில்வர் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. ஐ மீன் அயன் வரைக்குமே இருபத்தாறு எலிமெண்ட்ஸ் தான். மற்ற இருக்கக்கூடிய எல்லா ஹெவி எலிமெண்ட்ஸுமே உருவாகிறதுக்கு மோஸ்ட்லி ஒரு காமன் ப்ராசஸ் தான் இப்போ வரைக்குமே கெஸ் பண்ணப்படுது. அதுக்கான சில எவிடன்ஸுமே கிடச்சிருக்கு. அயன் வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த எலிமெண்ட்ஸ் புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா almost plus or minus two to five தான் இருக்கும். புரோட்டான்ஸ் அளவு தான் நியூட்ரான்ஸுமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே அமைஞ்சிருக்காது. பட் அதுவே ஹெவி எலிமெண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகப்படுற அந்த சமயத்தில் புரோட்டானோட அளவை விட நியூட்ரான்ஸ் அதிகமாக இருக்கும். புரோட்டான் புரோட்டான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ரிப்பல் பண்ணும். அதுவே ஒரு விதமான ஸ்டெபிலிட்டியை கொடுக்குறது நியூட்ரான்ஸ் தான். எந்த அளவுக்கு அதிகமான புரோட்டான்ஸ் இருக்கோ அதை விட அதிகமான நியூட்ரான்ஸ் சேர்ந்தால் மட்டும்தான் அந்த எலிமெண்ட்டுங்கிறது ஸ்டேபிள் அமையும். நீங்கள் அதை தொடர்ந்து ஆட் ஆகிறத நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான கிராஃபை ஃபார்ம் பண்ணும். இதை லைன் ஆஃப் ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டெபிலிட்டியில் புரோட்டான்ஸை விட நியூட்ரானோட அளவு கூடிக்கிட்டே போகும். ஸோ which means அந்த எலிமெண்ட் அதிகமான நியூட்ரான்ஸை உள்ள இழுத்துக்குது. இதை நியூட்ரான் கேப்சர் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு எலிமெண்ட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு அதிகமான நியூட்ரான்ஸ் வந்து சேருதோ அந்த அளவுக்கு அந்த எலிமெண்ட் ஹெவியாக மாறும். ஸோ பேசிக்காக ஒரு நட்சத்திரம் அயன் வரைக்கும் தான் ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்கு மேலே ஹெவியாக இல்லைனா மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேபி நிக்கல் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி உருவாக்கப்படக்கூடிய அந்த அயன் எலிமெண்ட்டுக்குள்ளே அதிகமான நியூட்ரான்ஸ் வந்து சேரும்போது ஆப்வியஸாக ஹெவி எலிமெண்ட்ஸுங்கிறது உருவாக்கப்படுது. ஆனால் நட்சத்திரங்கள் அயன் வரைக்கும் தானே ப்ரொடியூஸ் பண்ணுது. சூப்பர்னோவா வெளிப்படுத்தக்கூடிய அந்த அளவுக்கு அதிகமான எனர்ஜி சில நியூட்ரான்ஸை மட்டும்தான் அயன் மாலிகூல் கூட ஒன்றா சேர்க்கும்னு சொல்கிறாங்க. அது பத்தாது. இது ஸ்லோ ப்ராசஸ் இல்லைனா எஸ் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லோ நியூட்ரான் கேப்சர் ப்ராசஸில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கப்படக்கூடிய அந்த நியூட்ரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகே ஆகி புரோட்டான்ஸாக மாறும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஹெவி எலிமெண்ட்ஸை உருவாக்குற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த ப்ராசஸ் நடந்து முடிகிறதுக்கே பல லட்ச கோடி வருஷங்கள் ஆகிற அந்த சமயத்தில் நம்ம இப்போ பார்க்குற அந்த gold எல்லாமே ஆறு ப்ராசஸில் நடந்திருக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரேபிட் நியூட்ரான் கேப்சர் ப்ராசஸ். ஒரு மில்லி இல்லைனா மைக்ரோ செகண்டுக்குள்ளே அயன் மாலிகூல்ஸ்க்கு மேலே அளவுக்கு அதிகமான நியூட்ரான் வந்து மோதி டப்புன்னு ரேப்பிடாக டிகே ஆகி உருவாக்கப்படக்கூடிய அந்த ஹெவி எலிமெண்ட் ப்ராசஸ் தான் ஆர் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ரேபிட் ப்ராசஸ். இது தியரிட்டிக்கலாக தான் இருந்துச்சு. ஏன்னா இது நடத்தப்படக்கூடிய அளவுக்கு எனர்ஜி எங்கே ப்ரொடியூஸ் ஆகுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் இருக்க அந்த சமயத்தில் தான் டூ தௌசண்ட் செவன்டீன் ஒரு வித்தியாசமான காமா பர்ஸ்ட்டை நோட் பண்ணுறாங்க. ஐ மீன் டைம் அண்ட் space லேயே ஒரு ரிப்பிள், ஒரு சின்ன அலையை ஏற்படுத்தக்கூடிய அந்த காமா பர்ஸ்ட்டுங்கிறது ரெண்டு நியூட்ரான் ஸ்டார் ஒன்றா மோதுனால ஏற்பட்டது. நியூட்ரான் ஸ்டாருங்கிறது ஒரு நட்சத்திரம் அதோடைய வாழ்நாள் கடைசியில் நம்ம சூரியனை விட எட்டு மடங்கு அதிக நிறை இருக்கும்போது மிக பிரமாண்டமாக வெடிச்சு சதறும் சூப்பர்னோவாக. அதோடைய மிச்ச ப்ராசஸ் தான் அந்த நியூட்ரான் ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஐ மீன் இந்த நட்சத்திரத்தோட கோருங்கிறது, மைய பகுதிங்கிறது சுருங்கி இருக்கும். எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா அதோடைய மொத்த விட்டமுமே பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு தான் இருக்குமா. ஸோ நியூட்ரான் ஸ்டாருங்கிறது அந்த அளவுக்கு சுருங்கி இருக்கும். இந்த அளவுக்கு ப்ரெஷர் அந்த நியூட்ரான் ஸ்டாருக்குள்ளே இருக்க அந்த சமயத்தில் உள்ள இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாண்ட் ஆகி ஒரு நியூட்ரான் சூப்பாக இருக்குமா. பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு குட்டி நட்சத்திரம் மட்டும் குறைச்சி இடம் போட்டுறாதீங்க. அந்த நட்சத்திரத்தோட ஒரு டேபிள் ஸ்பூனுங்கிறது இமயமலைக்கு ஈக்குவலான வெயிட்டை கொண்டு இருக்குமாங்க. இந்த மாதிரி அதிக நிறை கொண்டிருக்க அதிவேகத்தில் சுழலக்கூடிய அந்த நியூட்ரான் ஸ்டாருக்கு பக்கத்தில் இன்னொரு நியூட்ரான் ஸ்டாரோ இல்லை வேறு ஏதாவது இந்த நியூட்ரான் ஸ்டாருக்கு ஈக்குவலாக நிறை இருக்கக்கூடிய நட்சத்திரமோ வந்து மோதும் போது ரெண்டுமே வெளிப்படுத்தக்கூடிய அந்த எனர்ஜிங்கிறது டைம் அண்ட் space லேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமாம். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவு நியூட்ரான் எலிமெண்ட்ஸுமே வெளிவிட செய்யும். இப்படி வெளிவிடப்படக்கூடிய அந்த நியூட்ரான்ஸ் அயன் மாலிகுலோட ஒன்றா இன்ஸ்டண்ட்டாக சேரும். ஆர் ப்ராசஸ் ஒரு மைக்ரோ செகண்டுக்குள்ளே சாதா அயன் மாலிகுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி எலிமெண்ட்ஸாக மாற்றி விட்டுருவாங்க. Not only gold, platinum, neodymium சொல்லி ஹெவி எலிமெண்ட்ஸ் எல்லாமே உருவாக்கப்படக்கூடிய இடமா இந்த நியூட்ரான் ஸ்டார் கொலிஷனுங்கிறது தான் இருக்கும்னு சொல்லி எனப்படுது. நிறைய அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால இந்த சமயத்தில் உருவாக்கப்படக்கூடிய அந்த கோல்டோட எடைங்கிறது கிட்டத்தட்ட நம்ம பூமியோட எடைக்கே ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லி எனப்படுது. அந்த அளவுக்கு ஹெவி எலிமெண்ட்ஸை இந்த ரெண்டு நட்சத்திரங்களோட கொலிஷன் ஒரு மோதலுங்கிறது கிரியேட் பண்ணுவாங்க. லைட்டர் அயன் எலிமெண்ட்டுங்கிறது அழிஞ்சு ஹெவி எலிமெண்ட்ஸ் உருவாகும். அண்ட் அப்போதைக்கு வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அதிகமான எனர்ஜிங்கிறது இந்த எலிமெண்ட்ஸை கண்டெயின் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு காஸ்மிக் டஸ்ட்டை உருவாக்கும், ஆர் நெபுலான்னு சொல்லலாம். இப்படி உருவாக்கப்படக்கூடிய அந்த காஸ்மிக் டஸ்ட் திரும்ப கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மூலியமாக ஒன்னோடு ஒன்று சேர்ந்து எரிக்கற்களாகவோ இல்லை பிளானட் டெசிமல்ஸ்னு சொல்லி கிரகங்களாகவோ உருவெடுக்கும். ஸோ ரெண்டு நியூட்ரான் ஸ்டாரோட அழிவு இந்த இடத்துல காஸ்மிக் டஸ்ட்டாக gold பிளாட்டினம் சொல்லி உருவாக்க இது எல்லாமே காஸ்மிக் டஸ்ட்டாக ஒன்றா சேர்ந்து எரிக்கற்களாகவோ விண்கற்களாகவோ மாறும். அண்ட் ஒரு கட்டத்தில் இதே இடத்துல ஒரு புது நட்சத்திரம் தோன்றும் பட்சத்தில் அதை சுற்றி கிரகங்களாக கூட இது மாற சான்சஸ் இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம பூமி ஆரம்ப காலகட்டத்தில் கிரகமாக உருவாக்கும் போது இயக்கப்பட்ட விண்கற்களால் தாக்கப்பட்டிருக்கோம். அதுலேருந்து தான் இந்த gold, பிளாட்டினம், ஹெவி எலிமெண்ட்ஸ் எல்லாமே பூமியை வந்து அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் இதுக்கு எக்ஸாம்பிளாக சைக் சிக்ஸ்டீன் சொல்லி நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு விண்கல்லையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விண்கல்லை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இதில் முழுக்கவே ஹெவி எலிமெண்ட்ஸ் தான் இருக்காம், லைக் gold அண்ட் நிக்கல். இந்த ஹெவி எலிமெண்ட்ஸை அப்படியே ஆட்டையை போட்டு கொண்டு வந்து பூமியில் விற்றா எவ்வளோ போகும்னு நினைக்கிறீங்க? ஹண்ட்ரட் குவாட்ரில்லியனாங்க, பில்லியன் ட்ரில்லியன்னா கூட கிடையாது, ஹண்ட்ரட் குவாட்ரில்லியன்னா இப்போ யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு அதிகமான தங்கம் மட்டும் இல்லை, மற்ற நிறைய ஹெவி எலிமெண்ட்ஸ் இந்த கல்லுக்குள்ளே இருக்கிறதா நோட் பண்ணியிருக்காங்க. And also two thousand seventeen எடுக்கப்பட்ட ரெண்டு நியூட்ரான் ஸ்டாரோட அந்த கொலிஷன் அந்த ஸ்பெக்ட்ரோகிராஃபி வச்சு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போதும் அதில் சின்னதாக இந்த பக்கம் நம்ம gold பிளாட்டினம்கான அந்த ட்ரேசஸ் இருக்கிறதுமே நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ தியரிட்டிக்கலாக இருந்த ஒரு விஷயத்துக்கான எவிடன்ஸ் இப்போதைக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த மாதிரி விண்கற்கள் வழியில தான் நம்ம பூமிக்குள்ளேயுமே gold, பிளாட்டினம் மாதிரியான ஹெவி எலிமெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்கலாம் சொல்லி எனப்படுது. பட் இந்த நியூட்ரான் ஸ்டார் கொலிஷனுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த அண்டத்தில் ஏதாவது ஒரு மூலையில் நியூட்ரான் ஸ்டார் கொலிஷனுங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் வருஷம் நம்மளுக்கு அதிகமாக தெரியலாம், பட் இந்த அண்டத்தோட நீங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தாங்க. பிரபஞ்சத்தின் கால வரையறையோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த நியூட்ரான் ஸ்டார் கொலிஷனுங்கிறது நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ தங்கமும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. பட் நம்ம பூமிக்கு வந்து சேர மாட்டேங்குது, அவ்வளோதான். தங்கம் மட்டும் இல்லை, இந்த அண்டத்தில் ஆக்சுவலாக நம்ம எதிர்பார்க்குறத விட அதிகமான ஹெவி எலிமெண்ட்ஸே நிரம்பி இருக்குது. இப்போ வரைக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராசஸ் நியூட்ரான் கொலிஷன் மட்டும்தான். பட் இதை தாண்டியும் நமக்கு புலப்படாத நிறைய வித்தியாசமான ப்ராசஸில் கூட இந்த அண்டத்தில் பல இடங்களை தொடர்ந்து ரேண்டமாக gold உருவாக்கப்பட்டுட்டு இருக்கலாம், சொல்ல முடியாது. அதை நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் நியூட்ரான் கொலிஷன் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச ஒரே ப்ராசஸ். அண்டத்தில் இதை செய்யக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பூமியில் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அந்த நியூட்ரான் ப்ராசஸை ரீக்ரியேட் பண்ண முடியுமா, அதாவது செயற்கையாக gold உருவாக்க முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழும்பியிருக்கணும். அதையுமே ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் that's possible. சொன்னால் கூட நம்ப முடியுதான், கோல்டை நம்மளால் ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ண முடியும். அதுக்கு தேவை பார்ட்டிகல் ஆக்சிலரேட்டர். ஸோ இதில் ஒளியோட வேகத்துக்கு நம்ம நியூட்ரான்ஸை புஷ் பண்ணி லெட்டு இல்லைனா அயன் மாதிரியான அந்த எலிமெண்ட்ஸ் மேலே மோத வச்சு நியூட்ரான் கேப்சர் ப்ராசஸை நடத்த முடியும் தான். ரேபிட் ப்ராசஸ் பண்ணுறது கஷ்டம். பட் பட் ஸ்லோ ப்ராசஸ் மூலியமாக இந்த நியூட்ரான்ஸை அப்சர்வ் பண்ண வச்சு அயனையோ லெட்டையோ இந்த மாதிரி கோல்டாக மாற்ற முடியும். பட் சூரியன் ஒரு வருஷத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு எனர்ஜி அதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. பத்தாது குறைக்கு ஒரு கிராம் அந்த கோல்டை உருவாக்குறதுக்கு லட்ச கோடிக்கணக்கான வருஷங்களாகும். மனிதர்களால் செய்ய முடியும், தேர்ஸ் அ சான்ஸ். பட் டைமும் பத்தாது, காசும் பத்தாது, அது எஃபிஷியண்ட்டாகவும் இருக்காது. ஐ மீன் சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு எனர்ஜி நம்ம உருவாக்கணும். கோல்டை விட அதான்டாப்பா வேல்யூ. அண்ட் காசுமே அதிக செலவாகிற சமயத்தில் இப்போதைக்கு செயற்கை கோல்டை உருவாக்க முடியாதுங்க. பட் நேச்சுரல் gold கிடைக்கிறதே கவிதமாக தானே இருக்குது. ஐ மீன் ஒரு நட்சத்திரம் இறந்து அயனை உருவாக்கி அதை கேரி பண்ணக்கூடிய இன்னொரு நியூட்ரான் ஸ்டார் இறந்து கோல்டை உருவாக்குது. நீங்கள் கையில் போட்டிருக்க அந்த ரிங் உருவாகிறதுக்கு ஒரே நட்சத்திரம் ரெண்டு முறை செத்துருக்கு.
அப்போ அந்த கோல்டுக்கு வேல்யூ கூட தானே. அதுக்காக gold தான் வேல்யூபிள்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஏன்னா இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் வெடித்து சதறி நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு தங்கம் இந்த அண்டம் முழுக்கவே கொட்டி கிடக்குதுங்க. ஆனால் பூமியை தாண்டி வேறு எங்கேயுமே உங்களால் இப்போதைக்கு உயிர்களை பார்க்க முடியாது. ஒரு மரத்தை கூட நீங்கள் பூமியை தாண்டி வேறு எங்கேயுமே காட்ட முடியாது. ஸோ which means பூமியை தாண்டி நீங்கள் வெளில போகும்போது gold பிளாட்டினத்தை காட்டிலும் ஒரு மரக்கட்டைக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும். சிம்பிளாக தங்கத்தை விட உயிருக்கு வேல்யூ அதிகம். This is Unsigned signing off.